இயக்கத்தை வீழ்த்துவோம், திராவிடத்தை கருவறுப்போம் என்ற முழக்கங்கள் இன்று எந்நாளும் கேட்கிறது. இந்த திராவிட இயக்கங்களின் தாய் NeethiKatchi. சுயமரியாதை இயக்கத்தின் தலைவரான தந்தை பெரியார் நீதி கட்சியின் தலைவரான போதுதான் அந்த அமைப்பின் பெயரை சேலம் மாநாட்டில் திராவிடர் கழகம் என மாற்றி அடையாளம் சூட்டினார். பெரியாருடன் முரண்பட்டும் தேர்தல் அரசியலுக்குள் நுழையலாம் என்று நினைத்தும் திராவிடர் கழகத்தில் இருந்து பிரிந்து அண்ணா தொடங்கியதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா மறைவுக்கு பிறகு தலைமையேற்ற கலைஞர் கருணாநிதியுடன் கணக்கு கேட்டு கசப்பு ஏற்பட்டு mgr ஆரம்பித்த கட்சியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியின் குடும்ப சொத்தாக மாறிவிட்டது என்று குற்றம் சாட்டிய அன்றைய வைகோபால்சாமி, இன்றைய vaiko தொடங்கியதுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். பெரியார் ஆரம்பித்த கழகம் திராவிடர் என்ற இன அடையாளத்துடனும் அண்ணாவும் அவருக்கு பிந்தைய கழகங்களும் திராவிட என்ற இட அடையாளத்துடனும் அமைந்திருப்பதை கவனியுங்கள். திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அனைத்து திராவிட கட்சிகளும் நீதி கட்சியின் வேரில் இருந்து முளைத்தவை. எனவே திராவிட இயக்கம் என்பது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களுக்கு தயாராகி வரும் பேரியக்கம் அது. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த முதல் பொது தேர்தலில் சென்னை ராஜதானியில் ஆட்சியை பிடித்தது NeethiKatchi. அதனுடைய வாரிசுகள் தான் இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா கட்சிகளுக்கும் சரிவும் உண்டு, சாதனையும் உண்டு. நீதி கட்சியின் சாதனை என்பது ஒடுக்கப்பட்டு கிடந்த மக்களுக்கு எதிர்காலம் உண்டு என்ற உன்னத பாதையை திறந்துவிட்டதுதான். நாட்டுக்கு அரசியல் விடுதலைதான் முக்கியம் என்று காங்கிரஸ் கட்சி கருதிய போது சமூக விடுதலை அடையாமல் நாட்டு விடுதலையால் பயனில்லை என்று சொன்னவர்கள் நீதி கட்சியினர். பல்வேறு பகுதிகளாக பிரிந்திருக்கும் ஏக இந்தியாவை எங்கோ இருந்து வந்த பிரிட்டிஷார் அடிமைப்படுத்துவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று காங்கிரஸ் கட்சி கேட்டபோது, இந்தியர்களை எங்கோ இருந்து வந்த பிரிட்டிஷார் மட்டும் அடிமைப்படுத்தவில்லை, சிறிதும் பெரிதுமான சாதிகளாக பிரித்து பல பல ஆதிக்க சக்திகள் பெரும்பான்மை மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது எதனால் என்று NeethiKatchi எதிர்கேள்வி போட்டது. ஏற்றத்தாழ்வு உள்ள சமூக அமைப்பில் பெறப்படும் அரசியல் அதிகாரம் ஆதிக்க சமூகத்துக்கு மட்டுமே போய் சேரும் என்று NeethiKatchi கணித்தது. சென்னை விக்டோரியா மண்டபத்தில் தொண்ணூத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய NeethiKatchiயின் தலைவர் டி எம் நாயர், அரசியல் அதிகாரம் சம அளவில் பகிர்ந்தளிக்கப்படாவிட்டால் எப்போதுமே அதனால் ஆபத்து ஏற்படும். அதுதான் பல இனங்கள் வாழும் நாடுகளின் அனுபவமாகும். ஒரு சமுதாயத்தின் கையிலே நீங்கள் அதிகாரத்தை குவித்து வைத்தால் இதர சமுதாயங்கள் கொடுமைப்படுத்தப்படும் ஆபத்து எப்போதும் உண்டு. இப்படி கொடுமைப்படுத்தப்படும் சமூகங்கள் ஆதிக்கம் செலுத்தும் சமூகத்துக்கு எதிராக புரட்சி செய்ய தொடங்கி விடுவார்கள் என்று அன்றே எச்சரித்தார்.
வெறி பிடித்த சாதி திமிர்களை அழிக்க வேண்டிய வேலையில் நம்மவர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் வேண்டியது பாமர மக்களின் கல்வி. அறியாமை பேய் ஓடிவிட்டால் சாதி பேய் தானாக ஓடிவிடும் என்று டி எம் நாயர் நம்பினார். ஆனால் இன்று என்ன பார்க்கிறோம்? படித்த வர்க்கம்தான் சாதி திமிரை நெற்றி பொட்டில் ஒட்டிக்கொண்டு அலைகிறது. படிப்பும் பட்டமும் பொறுப்பும் சாதியற்ற மனிதனை உருவாக்கவில்லை. வெறும் சாதியை மட்டுமே வைத்துக் கொண்டு சண்டை ஓட்ட மனிதனுக்கு இது கூடுதல் ஆயுதமாக ஆகி போனது. இந்த விபரீதத்தை டி எம் நாயர் போன்றவர்கள் அன்று உணரவில்லை. தனக்கு மேலே எவரும் இருக்கக்கூடாது என்று நினைக்கும் எல்லா மனிதனும் தனக்கு கீழே பலரும் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சுயநல அரிப்பை டி எம் நாயர் போன்ற உன்னத இதயங்களால் கணித்திருக்க முடியாது. தலைவர் எம் சி ராஜாவும் சுப்பிரமணிய பிள்ளையும் ஏற்பாடு செய்திருந்த பெரும்பாலும் பட்டியலின மக்கள் கூடியிருந்த கூட்டத்தில் பேசிய டி எம் நாயர் உருக்கும் உதாரணம் ஒன்றை சொன்னார். ஆடு மேய்க்கும் ஒருவரை பாருங்கள், காயம்பட்ட, கால் ஒடிந்த, நோய்வாய்ப்பட்ட ஆட்டையோ ஆட்டுக்குட்டியையோ அப்படியே நடுக்காட்டில் விட்டுவிட்டு மற்ற ஆடுகளை மட்டும் ஓட்டிக்கொண்டு போய்விடுவாரா? அப்படி செல்பவரை புத்திசாலி என்று சொல்ல முடியுமா? ஆட்டுக்குட்டியின் ஒடிந்த காலுக்கு கட்டுக்கட்டி ஏதோ தெரிந்த பச்சிலை மருந்து போட்டு தோளின் மேல் போட முடியுமானால் சுமந்து கொண்டும், தோளில் சுமக்க முடியாததை நேரமானாலும் மெல்ல நடத்தி கொண்டும் எல்லா ஆடு மாடுகளையும் அல்லவா ஒன்றாக பட்டிக்கு கொண்டு போய் சேர்ப்பான். அப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம் என்று டி எம் நாயர் கேட்டது ஸ்பெட்ராங் மைதானத்தில், இன்றைய சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் தான் அந்த மைதானம் இருந்தது. இப்படி அடித்தட்டு மக்களின் குரலை பிரதிபலிக்கும் இயக்கமாக NeethiKatchi எழுந்தது. NeethiKatchi என்பது கட்சி பெயர் அல்ல, காரண பெயர். சென்னை வேப்பேரி எத்திராஜுலு இல்லத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் நாள் ஒரு கூட்டம் நடந்தது. இதில் குறிப்பிடத்தக்கவர்களாக P T Thyagarayar, doctor T M Nair, doctor C Natesanar, Panagal Arasar, M C Raja, doctor Mohammed Usman Sahib, Alamelu Mangaithayarammal, Karunakara Menon உள்ளிட்டவர்கள் இருந்தார்கள். சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்ற அமைப்பை உருவாக்கினார்கள். இதை தமிழில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று எழுதினார்கள். அந்த அமைப்பின் சார்பில் ஜஸ்டிஸ் என்ற ஆங்கில இதழ் தொடங்கப்பட்டது. அதனால் அந்த கட்சி ஜஸ்டிஸ் கட்சி என்றும் தமிழில் NeethiKatchi என்றும் அழைக்கப்பட்டது. சமூக சீர்திருத்தம் என்பதே தங்களது நோக்கம் என்று இவர்கள் வெளிப்படையாகவே சொன்னார்கள். எந்த ஒரு சமூகமும் மற்ற சமூகத்துக்கு கீழ்ப்பட்ட சமூகமாகவோ அதனுடன் சம உரிமையற்ற சமூகமாகவோ நினைக்கப்படவும் நடத்தப்படவும் கூடாது. ஒவ்வொரு சமூகமும் சுய மதிப்புடனும் கௌரவத்துடனும் விளங்கி நாட்டின் பொது முன்னேற்றத்துக்கும் நலனுக்கும் ஒன்றுபட்டு செயலாற்ற வேண்டும் என்று இவர்களது முதல் அறிக்கை பிரகடனம் செய்தது. இதற்கு பிராமணர் அல்லாதார் அறிக்கை என்று பெயர் சூட்டினார் பி டி தியாகராயர்.
மக்களை பிரிக்கிறது NeethiKatchi என்று குற்றம் சாட்டியது காங்கிரஸ் கட்சி. மக்களிடம் பிரிவினையே இல்லையா, அனைவருக்கும் சமமான உரிமைதான் இருக்கிறதா என்று திருப்பி கேட்டது NeethiKatchi. நீங்கள் வெள்ளைக்காரனுக்கு வால் பிடிக்கிறீர்கள் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியது காங்கிரஸ் கட்சி. வால் பிடிப்பதற்கு வெள்ளைக்காரனுக்கு இன்னும் வால் முளைக்கவில்லையே என்று கிண்டலாக பதிலளித்தார் NeethiKatchiயின் தலைவர் டி எம் நாயர். இங்கிலாந்து நாட்டு காமன் சபைக்கு போட்டியிட்ட காங்கிரஸ்காரரான தாதாபாய் நௌரோஜி தான் வெற்றி பெற எனது வாலை பிடித்துக் கொண்டு அலைந்த கதை தெரியாதா என்று போட்டு உடைத்தார் டி எம் நாயர். தேச துரோகிகள் என்று NeethiKatchiயினரை காங்கிரஸ் கட்சியும், சுயநல ஜாதி வெறியர்கள் என்று காங்கிரஸ் கட்சியை NeethiKatchiயும் போட்டு தாக்க தமிழ்நாட்டு அரசியலில் முதன் முதலாக முழக்கமும் சவாலும் பிறந்தன. எந்த நேரத்தில் இவர்கள் ஆரம்பித்தார்களோ இன்று வரை காது சவ்வு கிழிந்து.